சிவகங்கையில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வை ரத்து செய்ய கோரி டிட்டோஜாக் மறியல். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய கோரியும் மாறுதல் கலந்தாய்வை ரத்து செய்ய கோரியும் மாறுதல் கலந்தாய்வு நடக்கும் சிவகங்கை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அலுவலகத்தில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மறியல் போராட்டத்திற்கு தமிழக ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் மனோகரன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுக்குழு உறுப்பினர் மதியழகு, தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் தனபால், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாவட்ட செயலாளர் செல்வகுமார், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில செயற்குழு உறுப்பினர் முத்துப்பாண்டியன், தமிழக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட பொருளாளர் பாண்டியராஜன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் அருள் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மாவட்ட நிதி காப்பாளர் சிங்கராயர் நன்றி கூறினார். மறியலில் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை தொடக்க கல்வியில் பணியாற்றும் தொண்ணூறு சதவீதம் ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த அரசாணை ஊழல் செய்வதற்கு வழிவகுக்கும். இதனால் மாணவர்கள் மிகப்பெரிய பாதிப்பு அடைவார்கள். எனவே இந்த அரசாணையை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படும் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வை ரத்து செய்து திருத்திய கலந்தாய்வு பட்டியலை வெளியிட வேண்டும். மேலும் பதவி உயர்வு வழங்கிய பின்புதான் மாறுதல் கலந்தாய்வு நடத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. முன்னதாக முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து, மாவட்ட கல்வி அலுவலர் மாரிமுத்து, சிவகங்கை நகர் காவல் ஆய்வாளர் மணிகண்டன் ஆகியோர் மாவட்ட நிர்வாகிகளுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. அதன் பின்னர் ஆசிரியர்கள் மறியல் போராட்டம் நடத்தினர். இறுதியில் நாளை நடைபெறும் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் கூட்டம் முடிவின் அடிப்படையில் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி லட்ச லட்ச லட்சமாய் லட்ச லட்ச லட்சமாய் கோடி கோடி கோடியாய் கோடி கோடி கோடியாய் கொள்ளை அடித்து கொள்ளை அடித்து கொள்ளை அடித்து கொள்ளை அடித்து லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி மாறுதல் உத்தரவுகள் மாறுதல் உத்தரவுகள் வழங்கப்படுவது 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 தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, கல்வி உரிமையை பாதிக்கின்ற, கல்வி உரிமையை பாதிக்கின்ற, மாணவர் நலனை பாதிக்கின்ற, மாணவர் நலனை பாதிக்கின்ற, பிஞ்சு குழந்தைகளின் பிஞ்சு குழந்தைகளின் கல்வி நலனை பாதிக்கின்ற, கல்வி நலனை பாதிக்கின்ற அரசாணை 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 இருநூற்றி நாற்பத்தி மூன்றை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தீவிரமாக போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், அடக்குமுறைகள் தூள் தூள், அடக்குமுறைகள் தூள் தூள். சின்ன சின்ன போராட்டங்கள், சின்ன விசாரணை வேண்டும், தமிழக அரசே விசாரணை வேண்டும், தமிழக அரசே விசாரணை வேண்டும். இதுவரை இல்லாத அளவில் தகுதி தேர்வு வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் முடியும் வரை முடியும் வரை முடியும் வரை முடியும் வரை ஆசிரியர் கலந்தாய்வை
முடியும் வரை முடியும் வரை முடியும் வரை முடியும் வரை ஆசிரியர் கலந்தாய்வை
நிறுத்தி வை, நிறுத்தி வை,
நிறுத்தி வை, நிறுத்தி வை.
ஆசிரியர் பொது மாறுதல்
ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வை கலந்தாய்வை நிறுத்தி வை, நிறுத்தி.
கலந்தாய்வை கலந்தாய்வை நிறுத்தி வை, நிறுத்தி வை,